ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் இரவு ஏழு மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
ஹலோ,
மேடம் சொல்லுங்க மேடம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
அட்வொகேட் சரவணன் பேசுகிறாரு. சார், இங்கே ஒரு பொண்ணு வந்திருக்கா, சந்திரலேகான்னு.
ஆ okay madam.
அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் சூசைட் பண்ணி இறந்துட்டாரு. ரெண்டு குழந்தைகளும் இறந்துருச்சு. இதெல்லாம் முடிஞ்சு ஒன்பது வருஷம் கழிச்சு இந்த பொண்ணு வந்து வேலைக்கு போகிற இடத்துல ஷேர் சாட்ல ஒரு பையனோட பழக்கம் ஆயிருக்கு.
ஆ
இருபது வயசு அந்த பையனுக்கு.
ஓகே. ஆ
மதுரைக்கார பையன். ஆனால் அவன் சென்னைக்கு வர சொல்லி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம் சரி.
ஒரு வாரத்தில் அவங்க அவங்க அம்மா வீட்டில் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்து அப்புறம் இந்த பையனோட ஃபோன் நம்பர் கண்டுபிடிச்சி அவங்க எல்லாருமா இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் அந்த பையன் சொல்லிட்டான், நான் அந்த பொண்ணோட தான் வாழ்வேன், நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்கான்.
ம் ஓகே. ஆ
அப்படி இவங்க அப்பா அம்மாலாம் சரி நீ சந்தோஷமா இருந்தா ஓகே சொல்லிட்டு அந்த அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இங்கே இருந்திருக்காங்க. அப்புறம் இந்த பொண்ணோட அம்மா வீட்டு பக்கத்துல போய் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மாமியார் வீட்டில் போய் மாமியாரே பக்கத்துல குடுத்தனம் வச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க வீட்லயே ஒரு நாலு மாசம் இருந்திருக்காங்க.
ம்
இந்த பொண்ணு மாசமானோன்னு பிரசவத்துக்காக இந்த பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து பார்க்கவும் இல்லை, ஃபோனெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. குழந்தை பிறந்துருச்சு, இன்னும் குழந்தைய பார்க்க வரல, பர்த் சர்டிஃபிகேட் வாங்கலை, எதுவுமே பண்ணல.
ம் ம்
இப்போ அந்த பையன் அந்த பொண்ணு வேண்டாம் சொல்றான். அந்த பையனுக்கு இருபத்தோரு வயசு, பொண்ணுக்கு முப்பத்தொன்னு வயசு. இந்த குழந்தைக்கு இப்போ ஆறு மாசம் ஆச்சு.
ம் ஓகே. ஆ
கல்யாணம் நடக்கும்போது அந்த பையனுக்கு பதினெட்டு வயசு ஆறு மாசம்.
பதினெட்டு முடிஞ்சு பத்தொம்பது தொடங்குது மேம்.
ஓகே ஓகே. ஆ
ஆ பதினெட்டு முடிஞ்சு பத்தொன்பது தொடங்கும் போது தான் கல்யாணம் ஆயிருக்கு.
மேடம், மேரேஜ் வந்து லீகலாக வேலிடான மேரேஜ் தான் மேடம், சரியா?
ஓகே.
ஆமாம். இப்போ வந்து இந்த பொண்ணு வந்து இப்போ ஹஸ்பண்டை சேர்ந்து வாழ சொல்லி கேஸ் போடலாம், இல்லது ஒரு மெயின்டெனன்ஸும் கேட்கலாம், இல்லது அந்த காவல்துறைக்கு எல்லைக்கு உட்பட்ட காவல்துறையில வந்து புகார் கொடுத்து ஹஸ்பண்டை சேர்க்க சொல்லியும் ஒரு புகார் மனுவும் கொடுக்கலாம்.
ஆ ஆ
இது என்ன மாதிரி பண்ணணும்னு சொன்னா அதுக்கு ஏற்ற நம்ம இது பண்ணிக்கலாம் மேடம்.
சார், இதுல இன்னும் ஒரு என்ன விஷயம்னா, அவங்க அம்மாட்ட பேசினேன் நான், அந்த பையனோட அம்மாட்ட.
ஆ
பையனோட அம்மா சொல்றாங்க, இந்த பொண்ணு சண்டை போடுறது, இந்த பொண்ணு ஃபோன்ல பேசுறது, இந்த பொண்ணு வந்து என்னோட என்னோட பையனை வந்து உங்க அப்பா அம்மா ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு சண்டை போடுறது, கொடுமைப்படுத்துறது, அதனால எங் எங்களுக்கு இந்த பொண்ணு வேண்டாம், அவனுக்கும் இந்த பொண்ணு வேண்டாம், நாங்க கேஸ் கொடுத்துருக்கோம், எங்க வக்கீல் பேசுவாரு.
ஆ ம் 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 ம்
என்ன கேஸ் கொடுக்க முடியும்?
ம் மேடம், என்ன கேஸ்னா டிவோர்ஸ் கேஸ் எதுவும் ஃபைல் பண்ணியிருக்கலாம். அந்த பையனோட நீதிமன்ற எல்லைக்கு உட்பட்ட ஏரியாவில் வந்து ஒரு வழக்கு தொடரலாம், தொடுக்கலாம். ஏன்னா வந்து நானும் இவங்களும் இத்தனாம் தேதி மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், இப்போ இந்த குழந்தை பிறந்திருக்கு, இந்த மேரேஜ் எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு சொல்லி கூட எதுவும் ஃபைல் பண்ணியிருக்கலாம். அது ஒரு சான்சஸ் இருக்குது. மற்றபடி அந்த அட்வொகேட் நம்பர் கேளுங்க, அட்வொகேட் கூட கூட நம்ம காண்டாக்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி வழக்கு தொடர்ந்துருக்கு, எதுவும் புகார் கொடுத்துருக்கீங்களாங்கிறத விசாரணை நம்ம பண்ணுவோம் மேடம்.
சரி, ஓகே. அப்ப இந்த பொண்ணு இந்த பொண்ணுகிட்ட.
ஆமாம்.